இங்கு வீட்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். எனக்கு சிங்களம் புரிந்த வகையில் சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச அவர்கள் கூறிய விஷயம் விளங்கியது. இன்றைய நிகழ்வின் நோக்கம் அதுதான். இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான சூழலில் எப்படி இருக்கின்றது இந்த நிலைமை என்பது. இதை நான் இரண்டு வகையாக பார்க்கின்றேன். ஒன்று, சிங்கள மக்கள் என்ன நிலைமையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக மக்கள் என்ன மாதிரியான அணுகுமுறைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது. இதற்கிடையே எங்களுடைய தமிழ் மக்கள் தரப்பிலும் சரி, சிங்கள மக்கள் மத்தியிலும் சரி, நான் நினைக்கிறேன் முஸ் இஸ்லாமிய மக்கள் அல்லது மலையக மக்கள் மத்தியில் இந்த உரையாடல் இருக்க வாய்ப்பில்லை. என்னென்று சொன்னால், அமெரிக்கா ஒருபோதும் ஜேவிபி அரசாங்கத்தை, இந்த அனுரகுமார அரசாங்கத்தை விரும்பாது, ஏற்றுக்கொள்ளாது என்ற ஒரு பேச்சு ஒரு அரசியல் பிரசுலாக இருக்குது. ஆகவே ஒரு சைனா சீனா பக்கம் அனுரகுமார திசாநாயக்கா போகலாம், வேண்டுமானால் இந்தியாவையும் சமாளிக்கலாம் என்ற சில பேச்சுக்கள். அந்நியமாக சிங்கள இணையங்கள், ஊடகங்கள் இப்படியான சில தகவலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த புவிசார் அரசியல், இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் என்று சொல்கிற இந்த சுச்சுவேஷனுக்குள்ளே நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். சின்ன உதாரணம், பிரபல ஜிஹாதி அல் கிசானி, அவரை பிடிப்பதற்கு பத்து மில்லியனை அமெரிக்கா கோரியது. அவரை கைது செய்வதற்கு, அவரை கண்டால் அவருடைய தலைக்கு பத்து மில்லியன். ஆனால் அதே அல்கிசானியோடு தான் பின்னர் கூட்டு சேர்ந்து சிரியாவிலே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது அமெரிக்கா. மத்திய கிழக்கு நாடுகளிலே எத்தனை பயங்கரவாத இதில் இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கின்றன. இப்போது அமெரிக்கா அங்கே கூட்டு சேர்ந்திருக்கிறது, அந்த இயக்கங்களோடு கூட்டு சேர்க்கிறது என்றால் சீனாவுடைய பட்டுப்பாதை திட்டத்துக்கு எகெயின்ஸ்டாக. ஆக இப்படியெல்லாம் ஒரு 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 பத்து மில்லியன் தலைக்கு கோரப்பட்ட அவரோடு கூட்டி சேர்ந்து சிரியாவிலே ஆட்சியை மாற்ற முடியும் என்றால், ஏவிபியோடு கூட்டி சேருவதற்கு இலங்கை அரசு அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு வில்லங்கம் என்று நான் சொல்ல மாட்டேன். இந்த ஜியோபாலிட்டிக்ஸ் அப்படி மாற்றும். இதை சில தமிழர்கள் நம்புகிறார்கள், தமிழ் மக்கள் நம்புகிறார்கள். இப்போது அமெரிக்காவுக்கு கோபம் வரும், ஆகவே எங்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு வரும் என்றெல்லாம் ஒரு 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 பிழையான சிந்தனையோடு வாழ்கிறார்கள். இந்தியாவுக்கு கோபம் வரும், ஜேவிபி மீது இந்தியாவுக்கு கோபம் வரும், ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து இந்த அரசாங்கத்தை கவுக்கும் அல்லது வெருட்டும், இதை ஒன்று செய்யும் என்ற ஒரு ஒரு பொய்யான நம்பிக்கையோடு தமிழ் மக்கள் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இப்போது நான் சிங்கள மக்களுடைய நிலைமைக்கு நான் வருகின்றேன். இந்த அரகலய போராட்டம் தொடர்பாக சொன்னார். இந்த அரகலய போராட்டத்தினுடைய முடிவுதான் இந்த ஜேவிபியினுடைய அரசாங்கம். இந்த ஜேவிபி என்றது அவருடைய முகத்தோற்றமான இந்த தேசிய மக்கள் சக்தி. ஆனால் அரகலய போராட்டத்திலே நான் நினைக்கிறேன் ஜேவிபியினுடைய பங்களிப்பு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரியும், அந்த நண்பர்களையும் தெரியும் எனக்கு. அப்ப ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என்பதுதான் இங்கே பிரதானமான விடயங்கள். இப்ப அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வந்த பின்னர் இந்த ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என்ற நிலைமைக்கு என்ன நடந்தது? அல்லது ஊழல் செய்தவர்கள், அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதா என்றால் இதுவரைக்கும் இல்லை. இப்போதுதான் யோசித ராஜபக்ச இன்றைக்கு கைது செய்யப்பட்டதாக தான் இப்ப செய்தி வருகிறது. அப்ப இந்த நடவடிக்கைகள் தாமதமாவதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் மிக இலகுவாக சொல்ல முடியும். உள்ளாட்சி சபை தேர்தல் என்று வர இருக்கின்றது. சில வேளைகளிலே மாகாண சபை தேர்தலும் வரலாம். அப்ப உள்ளாட்சி சபை தேர்தலிலும் அவர்கள் முழுமையாக வெற்றி பெற வேண்டும். அதற்காக இப்போதைக்கு சில நடவடிக்கைகளை ஒத்தி வைக்கிறார்கள் அல்லது காலதாமதப்படுத்துகிறார்கள். என்ன சில வேளைகளில் மக்கள் மத்தியிலே சில கொந்தளிப்புகளை கொண்டு வந்துவிடும். ஆகவே அது தங்களுடைய அடுத்த தேர்தலுக்கு ஆபத்தாக அமையும் என்பதற்காக அதை ஒத்தி வைக்கிறார்கள். அப்ப அரகலய போராட்டம் நடந்த பொழுது சொல்லப்பட்ட விடயம் சிஸ்டம் சேஞ்ச். இதை இந்த போராட்டத்திலே ஜேவிபி பங்கு கொள்ளாவிட்டாலும் அல்லது அவர்களுக்கு அதிலே பங்கு இல்லாவிட்டாலும் அந்த கொள்கையை, அந்த கோட்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பிரச்சாரங்கள் செய்து ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் இத்தனை ஆசனங்களை பெற்றார்கள் என்றால் இதுவரைக்கும் அதற்கான இப்ப நூறு நாட்கள் கடந்து விட்டன. மூன்று மாதங்கள் முடிந்து நான்காவது மாதம் நடந்து கொண்டிருக்கிறது, ஐந்தாவது மாதம் வரப்போகின்றது. இதுவரைக்கும் அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. இப்போது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம் அல்லது பிரதமர் ஹரணியாக இருக்கலாம், என்ன சொல்லுகிறார்கள்? அனுரகுமார திசாநாயக்கனுடைய பேச்சை அல்லது தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினருடைய அமைச்சருடைய பேச்சை கேட்டால் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி கொடுக்கிறார்கள், அரச அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். கிட்டத்தட்ட எதிர்கட்சியிலே இருந்து பேசுவது போல பேசுகிறார்கள்.
இப்போது எங்களுடைய பார்வை என்னவென்றால், இப்ப எதிர்கட்சியில இருக்கிற பொழுது நீங்கள் கேட்டது என்ன? இப்போ டூ தேர்ட் மெஜாரிட்டி உங்களுக்கு இருக்குது, நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள். அதை விட எக்ஸிகூட்டிவ் பவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி உங்களோட கையில் இருக்குது. இப்போ இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அல்லது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சட்டங்களை முழுமையாக மாற்றிக்கொண்டு போகலாம். எந்தவித தயவு தாட்சணையும் தேவையில்லை. உங்களுக்கு மக்கள் சகல அங்கீகாரத்தையும் வழங்கியிருக்கிறார். அப்ப மூன்று மாதம் கடந்து நான்காவது மாதம் ஐந்தாவது மாதம் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலும் இன்னமும் எந்த மாற்றத்துக்கும் தயாராக இல்லை. எதிர்கட்சி வரிசையில் இருந்து பேசுவது போல அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய அணுகுமுறையை பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த பொழுது, அல்லது ராஜபக்ச அல்லது சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுது எப்படி செயல்பட்டார்கள், அமெரிக்காவோடு இந்தியாவோடு ஐஎம்எஃப் எனப்படுகின்ற சர்வதேச நாணயத்தோடு எப்படி செயல்பட்டார்களோ அதே அணுகுமுறையைத்தான் இப்போது செய்கிறார்கள். எந்த மாற்றமும் இல்லை. மிக சிறிய உதாரணம், நாங்கள் கனவு விடயத்தை சொல்ல முடியும். மிக சிறிய உதாரணம், நட்டம் அடைகின்ற அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது ஐஎம்எஃப் கிட்ட. இதுக்கு ஜேவிபி கடும் எதிர்ப்பு. நட்டம் அடையும் அரச நிறுவனங்களை லாபம் ஈட்ட முடியும் என்றெல்லாம் நாடாளுமன்றத்திலே பேசினார்கள். இப்போதும் ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் இப்போது நட்டமடையும் நிறுவனங்களை, அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற ஐஎம்எஃபினுடைய அந்த பரிந்துரைக்கு இப்போது ஜேவிபி இணங்கித்தான் இருக்கின்றது. இதை வெளிப்படுத்தவில்லை. ஐஎம் ஐஎம்எஃபோடு ஒப்பந்தங்களை பரிந்துரைகள் நாங்கள் மாற்றுகிறோம், மீளாய்வு செய்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அதே ஒப்பந்தம் தான் இப்போது செய்யப்பட இருக்கு செய்யப்பட்டிருக்கின்றது. எந்த மாற்றமும் இல்லை. உலக வங்கியோடும் பாரிஸ் கிளப்போடும் பேச்சு நடத்துகிறார்கள். இலங்கைக்கு நிதி வழங்குகின்ற நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களோடு நடத்துகின்ற பேச்சுவார்த்தையிலும் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க கையாண்ட அதே நடைமுறை. இப்ப டூ தேர்ட் மெஜாரிட்டியோட ஆட்சியில இருந்து கொண்டு நீங்கள் ரணில் விக்ரமசிங்க கையாண்ட அல்லது ராஜபக்ச அல்லது சந்திரிகா கையாண்ட அதே முறைகளோடு கொஞ்சம் வித்தியாசங்களோடு போவீர்களாக இருந்தால், நீங்கள் எதிர்கட்சியிலே இருந்து சொன்ன விடயங்கள், பேசிய விடயங்கள், சுட்டிக்காட்டிய விடயங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் என்ன? அதை சொல்லித்தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். அதற்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். அதற்காகத்தான் டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்தது. அதற்காகத்தான் எக்ஸிகூட்டிவ் பவர் நிறைவேற்று அதிகாரங்களுடைய ஜனாதிபதி ஆட்சி முறை உங்களோட கையில் தரப்பட்டது. ஆனால் அவை எதையுமே செய்யாமல் நீங்கள் அந்த அணுகுமுறையோடு பயணிப்பதாக இருந்தால் இதனுடைய பயன் என்ன? சரி, ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம், பவர் மிஸ்யூஸ், கரப்ஷன்ஸ், இரண்டு விடயங்களிலும் தனிதம் இதுவரை கையாளப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? இப்போ பார் பெர்மிஷன் எடுத்தவர்களுடைய பெயர்களை வெளியில விடுவோம் என்று சொன்னார். இதுவரைக்கும் பெயர் வெளியில விடப்படவில்லை. ஏன்? பார் பெர்மிஷன் எடுத்திருக்கிறார்கள், பெயர் வெளியிடுவோம் என்று மக்களுக்கு சொன்னீர்கள், மக்கள் அதை நம்பித்தான் வாக்களித்தார். யாழ்ப்பாணத்திலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியிலும் தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். நீங்கள் மாற்றம் என்று சொன்னீர்கள், alternative government, alternative policy, alternative system, system change, socialism என்றெல்லாம் சொன்னீர்கள். சரி, தமிழ் மக்கள் கூட வாக்களித்தார். அதுவும் ஒரு முப்பது ஆண்டுகால ஆயுத போராட்டத்துக்குள்ளே இருந்த தமிழ் மக்கள் ஜேவிபிக்கு வாக்களித்திருக்கிறார். இப்போது ஐந்து மாசம் கடந்து விட்டது. என்ன நடக்கிறது? எதுவுமே இல்லை. இப்ப சும்மா ஒரு கதைக்கு சொல்லுவோம். ரணில் விக்ரமசிங்க என்ன சொன்னார்? இந்த ஜனாதிபதி எலெக்ஷனை கொஞ்சம் இன்னொரு வருஷத்துக்கு பின்னுக்கு போடுவோம், போட்டால் இந்த எக்கனாமிக்கை நான் கொஞ்சம் கொஞ்சம் பில்டப் பண்ணலாம் அவர் சொன்னார். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? இல்லை, பிடிவாதமாக நின்றீர்கள், எலெக்ஷனை நடத்தினீர்கள், வென்றீர்கள். இப்போது என்ன செய்கிறீர்கள்? ரணில் விக்ரமசிங்க செய்த அதே அணுகுமுறையோடு போகிறீர்கள். இப்போ நான் சொல்றேன், இப்போ எலெக்ஷனை நடத்தாமல் இருந்திருந்தா எக்கனாமிக் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணப்பட்டிருக்கும், நிச்சயமாக டெவலப் பண்ணப்பட்டிருக்கும். இந்த யதார்த்தத்தை சிங்கள மக்களுக்கு புரிய வைப்பது யார்? இதுதான் இப்ப என்னுடைய கேள்வி. இந்த யதார்த்தத்தை சிங்கள மக்களுக்கு புரிய வைப்பது யார்? வடக்கு கிழக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே அந்த வாக்களித்து மூன்று ஜேவிபி எம்பியை தெரிவு செய்த அந்த மக்களுக்கும் விளங்க வைப்பது யார்? நல்ல ஒரு தலைப்பு இந்த நிகழ்வு. ரைட், நான் இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு வருகிறேன், எங்களுடைய தமிழருடைய பிரச்சனையோடு வருகிறேன். இப்போ தமிழ் மக்கள் எப்படி ஏமாற்றப்பட போகிறார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன ஆக்களுடைய அரசாங்கத்திலே நடைபெற்ற ஒரு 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 அப்ரோச், ஒரு அணுகுமுறை இப்போது கையாளப்படுகின்றது. இந்த இமாலய பிரகடனம் என்று ஒன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. இந்த பிரகடனத்தினுடைய தயாரிப்பு கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன கவர்மெண்டில் அது செய்யப்பட்டது. ஒரு என்ஜிஓ, ஜெர்மனை தளமாக கொண்ட என்ஜிஓ மற்றும் ஸ்காண்டினேவிய நாடுகளை தளமாக கொண்ட செயற்பாடுகள், அந்த ஆக்டிவிட்டிஸோடு தான் அந்த இமாலய பிரகடனம் இங்கே வந்தது.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Tradition and Faith Oriented Intermediators T F I M S எனப்படுகின்ற அந்த ஆர்கனைசேஷன், T F I M S என்ற அந்த ஆர்கனைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஆய்வை மேற்கொண்டது. அந்த ஆய்வில் இலங்கை தொடர்பாக தமிழ் மக்கள் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை. அதில் மியன்மார், தெற்கு Thailand, Lebanon, Colombia, Kenya, Mali போன்ற நாடுகளுடைய பிரச்சனைகள் தான் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த T F I M S என்ற இந்த அமைப்பினுடைய, இந்த என்ஜிஓனுடைய கருத்திட்டம் தான் இமாலய பிரகடனம் என்பது அவர்களுடைய இந்த ஆவணங்களிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. பேர்காஃப் ஃபவுண்டேஷன் அதுக்கு பின்னணியாக இருந்தது. அந்த பேர்காஃப் ஃபவுண்டேஷன் யார் என்றால் அது ஜெர்மனி தளமாக கொண்ட ஒரு என்ஜிஓ. இந்த பேர்காஃப் ஃபவுண்டேஷன் என்ற இந்த அமைப்பு தான் புலம்பெயர் தமிழர்களை வளைக்கிறது. அதாவது தமிழ் தேசியம் என்று பேசி தமிழ் தேசியம் என்ற அந்த கோட்பாட்டை நீத்து போகச் செய்கின்ற வேலை திட்டத்திலே தான் இந்த ஃபவுண்டேஷன் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி ஒரு விரிவான கட்டணம் எழுதியிருந்தேன். இப்ப இந்த இந்த ஆர்கனைசேஷன் கொழும்புல இருந்தது. இது ராஜபக்ச அரசாங்கத்தால் வெளியேற்றப்பட்டது, பௌத்த பிக்குகளுடைய எதிர்ப்பால் வெளியேற்றப்பட்டது ஒரு காலத்தில். அதால மறைமுகமாக சுவிஸ் ஃபிக்ஸ் என்ற ஒரு அமைப்பின் செயற்பாட்டோடு தான் இந்த இமாலய பிரகடனத்துக்கான முழு வேலையையும் செய்திருக்கிறார்கள். இப்போ அது மறுக்கிறார்கள், தாங்கள் அதுக்கு பொறுப்பு இல்லை என்று. சுவிஸ் ஃபிக்ஸ் இப்போ மறுக்குது, சுவிஸ்லாந்தே மறுக்குது தாங்கள் செய்யவில்லை என்று. இப்போ இந்த சுவிஸ் ஃபீஸ் என்ற அமைப்பு மறுத்தாலும் பின்னணி இதுதான் இந்த இமாலய பிரகடனம். அது அந்த இமாலய பிரகடனத்தின் உள்ளடக்கம் என்னன்னு சொன்னால், தமிழ் மக்களை இந்த யூனிட்டரி ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷன், இந்த ஒட்டியாட்சி அரசியல் ஜாப்புக்குள்ள கரிய வைக்கிறது கரிய வைக்கிறது. அப்ப இந்த இந்த நகர்வு இப்ப திருப்பி வர வலிக்கிடுது. இப்ப அனுரகுமார திசாநாயக்கனுடைய கவர்மெண்ட்ல இந்த நகர்வு திருப்பி வர வலிக்கிடுது. அப்ப இந்த இடத்துல தான் தமிழ் மக்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அமெரிக்கா, இந்த சுவிட்சர்லாந்து, நோர்வே நாடெல்லாம் எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் என்றெல்லாம் எதிர்பார்ப்பது மிக தவறு. அங்கே இருக்கிற என்ஜிஓஸ் என்ன செய்தென்றால், அவர்கள் வேலை என்றால் இப்படி வருவார்கள், ஒரு செமினாரை வைப்பார்கள், எங்களுடைய கருத்தை கேட்பார்கள், கேட்டு போட்டு எழுதி போட்டு அங்கே பிராங்கும் இருக்காது, கையெழுத்தும் இருக்காது, ஒரு அறிக்கையாக வெளியில் விடுவார்கள்.
அவ எம்பிமார், இவ தமிழ் எம்பிமார் முழுக்க இந்த இந்த செமினாருக்கு போயினோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிங்கப்பூர்ல நடந்த ஒரு மீட்டிங், அதுல மங்கள சமரவீர, சுமந்திரன் எல்லாரும் போய் பேசினவர். என்ன பேசினது? இந்த யுனைடெட் ஸ்டேட் கான்ஸ்டியூஷனுக்குள்ள எப்படி தமிழாக்களை கொண்டுடலாம்ட்டு. இப்ப ഇതിന്റെ தொடர்ச்சி தான் இன்றைக்கும் வருது. இப்போ அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திலையும் இது வரத்தான் போகுது. இது அதற்கு முன்னோடியாகத்தான் இப்போ லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கு தயார்படுத்தினோம். அது முடிய மாகாண சபை எலெக்ஷன். அப்போ மாகாண சபை எலெக்ஷன் நடந்துட்டால் that's all, அது முடிஞ்சுது. அதுதான் சொல்யூஷன். இப்போ இந்த நகர்வு பின்பக்கத்தால் நடக்குது. இது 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 வெஸ்ட்டுக்களால், அமெரிக்காவுக்குள்ளாலேயோ அல்லது கனடாவுக்கு இந்தியாவுக்குள்ளாலே இது நகருது. அனுரகுமார திசாநாயக்கோடு நகருது. அனுரகுமார அரசாங்கம் அதை புரிந்திருக்கிறார்கள். இப்போ முந்தியெல்லாம் ஜேவிபி இந்த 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 ஆர்கனைசேஷன்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இப்போ இந்த ஆர்கனைசேஷனுடைய நிலைமையில இப்போ அவங்க விளங்கு. ஓகே, அவ இவர்களுடைய செயற்பாடெல்லாம் சும்மா தமிழ் தேசியத்தை பேசுகிற மாதிரி பேசி கொண்டு வந்துட்டு அப்புறம் அதை நீத்து போக செய்து பிறகு இந்த யுனைடெட் ஸ்டேட் கான்ஸ்டியூஷனுக்குள்ள வந்துடும் ரெண்டு இப்போ தான் விளங்குது. இப்போ வரவேற்கிறார்கள், அந்த அந்த செயற்பாட்டை வரவேற்று இப்போ இமாலய பிரகடனத்துக்குள்ளால ஒரு நகர்வு போக போகுது, நிச்சயமாக நடக்க போகுது. நான் இந்த ஆங்கில எழுத்துக்கள் இந்த அமைப்புகளினுடைய இணையதளங்கள் எல்லாவற்றையும் தொடர்ச்சியாக வாசிக்கிறதனுடைய வாசிப்பதால் நான் உங்களுக்கு அதை சொல்றேன். சரி, அப்ப இந்த இடத்துல தான் நான் முன் சொன்னேனே, இந்த இந்த ஜியாதி, இந்த அல் ஜியானியோடைய போய் எப்படி அமெரிக்கா கூட்டி சேர்ந்ததோ அதே மாதிரி ஜேவிபியோடையும் அமெரிக்கா கூட்டி சேர்றதுக்கு நேரம் போகாது. அப்ப இந்த இடத்துல தமிழாக்கள் நினைக்கிறது மிக தவறு. அமெரிக்காவுக்கு கோபம் வரும், இந்தியாவுக்கு கோபம் வரும், ஓடி வந்து எங்களுக்கு தருவினம் மிக மிக தவறு. நாங்கள் சர்வதேச ஜியோ பாலிடிக்ஸை நன்றாக அவதானிக்க வேண்டும். இந்த என்ஜிஓஸ்களுடைய இணையதளங்கள் செய்திகளை நாங்கள் அவதானிக்க வேண்டும். நாங்கள் அதெல்லாம் சர்ச் பண்றதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை. தமிழாக்கள் யாருமே பார்க்கிறேன். இப்ப அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு சவால் இருக்குது. என்னென்றால், இவர் சொல்லிக்கொண்டு வந்த மாற்றம் சோசலிசம் என்றதெல்லாம் இனி இருக்காது, அது சான்ஸே இல்லை. இந்த இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள, ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற சிஸ்டத்துக்குள்ளால் தான் அவர் நகரப் போகிறார். நீங்க பாருங்க, த்ரீ இயர்ஸுக்கு பிறகுதான் அரசியல் யாப்பு மாற்றம்னு சொல்றார். அப்ப அதையே நாங்க விளங்கிக் கொள்ள வேணும். என்ன நடக்காது. அப்ப அஞ்சு வருஷம் முடிய அங்க எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப மூன்று வருஷத்துக்கு பிறகு புதிய யாப்பை தொடங்கினால் அந்த வேலைத்திடம் போய் போய் இழுபாடு, அப்புறம் எலெக்ஷன் வரும், பிறகு இதே சிஸ்டத்துக்குள்ளேயே எலெக்ஷனை கேட்பினோம், திருப்பி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பவர். அப்ப ஏமாறப்போவது சிங்கள மக்கள் மட்டுமில்லை, தமிழ் மக்களும் தான். தமிழ் மக்கள் ஏற்கனவே ஏமாறிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனா சிங்கள மக்கள் தான் இப்ப நன்றாக ஏமாறப் போகிறார்கள்.
இதை சிங்கள மக்களுக்கு சொல்றது யார்? நான் என்னுடைய சிங்கள ஊடகவியல் நண்பர்களுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதில் இருக்க புரிதலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. சிங்கள மக்கள் கூட அது சரியாக புரிஞ்சு கொள்ளாமல் தான் சிஸ்டம் சேஞ்சுன்னு சொல்லி கொண்டு வந்து இந்த ஆட்சியை மட்டும் மாற்றுகிறார்கள். அப்ப இந்த இடத்துல தான் நாங்கள் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் சுச்சுவேஷனையும் பார்க்க வேண்டும். இதுலேயே தமிழ் மக்களுக்கு தான் நிறைய பொறுப்பு இருக்கு. இப்போ ஜியோ பாலிட்டிக்ஸுக்கு மாட்டுப்பட போகிறது நாங்கள் தான். நாங்கள் இப்போ நம்புறோம். எனக்கு இப்போ சிரிப்பு, நேற்று வர சொல்றார், சிச்சி அமெரிக்காவுக்கு பிடிக்காது, ஜேபி அடிப்பான் பேரன். அப்பதான் நான் சொன்னேன், இந்த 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 அல் ஜியாதி, இந்த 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 அல் கிசானியினுடைய ஹிஸ்டரியை வரலாறு நான் சொன்னேன். ஆகவே நாங்கள் தமிழர்கள், இது சிங்கள மக்களுக்கு நான் சொல்லவில்லை, தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்டர்நேஷனல் லோ, சர்வதேச சட்டங்களை படிக்க வேண்டும், சர்வதேச அரசியலை படிக்க வேண்டும். இன்டர்நேஷனல் லோவுக்கும் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. எங்களுடைய தமிழ் எம்பி மேற்கான பேர் இந்த டிஃபரண்ட், இந்த வித்தியாசம் தெரியாமல் பார்லிமெண்ட்ல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச சட்டங்கள் வேற, அது இருக்குது. அது சர்வதேச சட்டங்களுக்குள்ளால நாங்கள் அணுகினால் நிச்சயமாக கொஞ்சமாக தொட முடியும். ஆனால் சர்வதேச அரசியலுக்குள்ள போய் விழுந்தால் நாங்கள் செத்து போவோம். குர்திஸ் இன மக்களை எப்படி அமெரிக்கா பயன்படுத்தியது, இப்போது எப்படி குர்திஸ் இன மக்களை அமெரிக்கா தூக்கி எறிந்திருக்கிறது. அப்ப நாங்கள் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ல போய் நாங்கள் ஒரு பகடக்காயாக முடியாது. எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது வேர்ல்டில், எங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்குது, உதாரணம் இருக்குது. நாங்கள் படிக்கிறேன், பார்க்கிறேன். ஸோ எங்களுக்கு இப்ப தேவை, தமிழர்களுக்கு இப்போது தேவை, சர்வதேச சட்டங்களை படிக்க வேண்டும், சர்வதேச அரசியலை புரிஞ்சு கொண்டு அதற்குள்ளால் நகர வேண்டும். நாங்கள் அமெரிக்காவுக்கும் போகக்கூடாது, சீனாவிட்டையும் போகக்கூடாது, இந்தியாவிட்டையும் போகக்கூடாது. நாங்கள் நாங்களாகவே இருந்து விடுவோம். நல்ல எக்ஸாம்பிள் பலஸ்தீனம். இன்றைக்கு நீங்கள் பாருங்க, இன்றைக்கு இந்த பலஸ்தீனம் நல்ல எக்ஸாம்பிள். நான் நிறைய என்னுடைய மாணவர்களுக்கு சொல்றது, இந்த பலஸ்தீனம் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸுக்குள்ள ஒரு நாளும் எடுபடாது. அந்த சமூகம் இன்டர்நேஷனல் லோவுக்குள்ளால மூவ் பண்றார்கள், சர்வதேச சட்டங்களால மூவ் பண்ணுகிறார்கள். அங்கே இருக்கிற யூனிட்டி என்னன்னு சொன்னால், இஸ்ரேல் அந்த ஸ்டேட் அவர்களை நாங்கள் எப்படி எதிர்ப்பது, இது எங்களுடைய பூமி. உண்மையிலேயே இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது உண்மையிலே. அது பலஸ்தீனுடைய நாடு, பலஸ்தீன மக்களுடைய நாடு. இந்த ஹிஸ்டரி ஆனால் இன்றைக்கு சரியா புள்ளையா யூஎன்ல இருக்குது.
டூ டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லியாச்சு, அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் இப்போ அமெரிக்கா என்ன செய்யுதால் டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லி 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 கொண்டு போய் முழுமையாக பலஸ்தீனத்தை பிடிக்கிற இஸ்ரேலுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுக்குது. இந்த எக்ஸாம்பிள் சொல்லலாம் என்றால், இந்த பீஸ் டாக் பேச்சுவார்த்தை நடக்கல, இந்த புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் நடக்கல, அமெரிக்கா அடிக்கடி சொல்ற வசனம் இராணுவ தீர்வு சாத்தியப்படாது, இராணுவ தீர்வு சா யூஎன்னு சொல்லும். ஆனா இராணுவ தீர்வு தான் கொடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இராணுவ தீர்வு தான் கொடுக்கப்பட்டது. அந்த இராணுவ தீர்வுக்கு அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது, இந்தியா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது, சைனா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது. பார்லிமெண்ட்ல ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்கா பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிஞ்சு அடுத்த மாதம் பார்லிமெண்ட்ல thank பண்றார், அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு thank பண்றார். தமிழர்கள் அந்த சிஸ்டம் சேஞ்சுக்குள்ளே எங்களுடைய பொலிட்டிக்கல் ரைட்ஸ், அந்த பொலிட்டிக்கல் அரசியல் உரிமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு தெளிவு அடைய வேண்டும். அதுக்காக இந்தியாவையும் அமெரிக்காவையும் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்டர்நேஷ்னல் லோ என்ன சொல்லுது என்பதை படித்துக்கொண்டு அதற்கூடாக இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸுக்களை போய் விழுந்து கொள்ளாமல் நாங்கள் ஒரு கட்டமைப்பு உருவாக்க வேண்டிய காலகட்டம் தான் இது. அனுரகுமார அந்த அரசாங்கம் தான் இப்போ எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்குது. நாங்கள் இதோடையும் நாங்கள் தமிழர்கள் திருந்தவில்லையானால் தமிழர்களுக்கு இனி வாழ்வு இல்லை, அல்லது இனிமேல் நீங்கள் முன்னோக்கி போக முடியாது என்பது அந்த செய்தி தெளிவாக தெரிகிறது.